Ragi Koozh எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த டம்ளரில் 2 டம்ளரு ராகி மாவை போட்டுக்கிறேன். இப்போ நம்ம இதை தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். கொஞ்சம் போல் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ கரைச்சி வச்சதை இப்போது அந்த சட்டியில் மெதுவாக ஊற்றிக்கலாம். ஸ்டவ் கம்மியாக இருக்கட்டும். நம்ம இது போல் மெதுவாக கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அது கொஞ்சம் கட்டிப்படும். நல்லா இறுகி வருது. நம்ம இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம களி கிண்டி இறக்கிட்டோம். இது இப்படியே தட்டு போட்டு வச்சுருவோம். இன்றைக்கி ராத்திரி ஃபுல்லாக இது அப்படியே இருக்கட்டும். காலையில் பார்க்கும்போது புளிச்சிருக்கும். அப்போ நம்ம காட்டுறேன். நம்ம நேற்று வந்து கூழ் வந்து காசி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நான் பச்சரிசி குருணியை வேக வச்சிட்ருக்கேன். இது நல்லா கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்ததுமே நம்ம அதில் போட்டு கிண்டுவோம். ஊற்றிட்டேன். இதை எடுத்து நான் அப்படியே நம்ம அடுப்பு மேலே வச்சிடலாம். இப்போ இதை புளிக்கரண்டி போட்டு இன்னும் கொஞ்சம் இது இறுகிடும். இதுக்கு இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். நம்ம உப்பு போட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். நல்லா நல்லா ரெண்டும் மிக்ஸ் ஆகி வெந்துக்கிட்டு வருது. நல்லா நம்ம வேக வைப்போம். ராத்திரியே நம்ம வேக வச்சாச்சு. பாதி புளிச்சு நல்லா இருந்துச்சு. இப்போது அந்த சாதத்தை கூட வேக வைக்கும் போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு. இதை சூடாக குடிக்கக்கூடாது, ஆற வச்சு குடிக்கும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா கொதி வரட்டும். போதும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆறட்டும். நம்ம ஆஃப் பண்ணி எடுத்து வச்சு ஒரு மணி நேரம் ஆகுது. இப்போ இதை எடுத்து கரைப்போம். நம்ம தேவைக்கு எடுத்து கரைச்சிக்கலாம். இன்னும் நம்ம இதில் தயிர் விடணும், சின்ன வெங்காயம் எடுக்கணும். அதெல்லாம் நம்ம போட்டு உங்களுக்கு கரைச்சி காட்டுறேன். கொஞ்சம் போல் எடுத்துக்கிறேன். சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன். நம்ம சின்ன சின்னதாக இதை வெட்டிக்கலாம் நீட்டு வாக்கில். இப்போது இது கொஞ்சம் தயிர் எடுத்து இதில் விடுவோம். புளிப்பு தயிர் இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இது புளிக்கல, ஓரளவுக்கு இருக்குது. கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாம். நம்ம இதை கை வச்சு கிண்டுவோம். நல்லா நம்ம கை வச்சு கரைச்சிட்டோம். இப்போ அந்த சின்ன வெங்காயம் சொன்னல, இதுவும் அள்ளி இதுக்குள்ளே போட்டுட்டு இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் கையிலேயே கிண்டிடுவோம். இப்படி நம்ம கை வச்சு எல்லாமே நசுக்கி விட்டு நம்ம பண்ணும்போது ஒரு டேஸ்ட்டு வரும். எல்லாமே நம்ம கரண்டிலேயே பண்ண முடியாது. இந்த வெங்காயம்லாம் நான் கொஞ்சம் வாயில் சாப்பிடும்போது அடிபடாமல் இருக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கு சின்னதாக வெட்டி கொடுக்கணும். அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா ஊற்றிக்கலாம். தயிர் மோர் ஊற்றிக்கலாம். குடிக்கிறதுக்கு எடுத்து சேவ் பண்ணிக்கலாம்.
குழந்தைங்க சம்மர் காலத்தில் விரும்பி குடிப்பாங்க. பொரிச்ச அப்பளம் வச்சுருக்கேன், கருவாடு வச்சுருக்கேன்.
அந்த வீடியோவும் போட்டிருக்கேன், பாருங்கள் சேனலில் போயிட்டு.
கம்பங்கூழ் ரெடி.